தஞ்சாவூரின் ஒரு சிறுமி தேசிய சிலம்பப் போட்டியில் தங்கம் வென்று தமிழகத்திற்கே பெருமை சேர்த்துள்ளார். இந்தச் செய்தி உங்களை நிச்சயம் வியக்க வைக்கும். தஞ்சாவூர் கீழவாசல் முள்ளுக்கார தெருவைச் சேர்ந்த புவனேஸ்வரி, சுரேஷ் தம்பதியரின் மகள் பவித்ரா. அரசு உதவி பெறும் பள்ளியில் 8ஆம் வகுப்பு பயிலும் இந்த 13 வயது சிறுமி சிறு வயது முதலே நாட்டியம், பாடல், ஓவியம், சிலம்பம் என பல்வேறு கலைகளிலும் ஆர்வம் கொண்டவர். 4ஆம் வகுப்பு படிக்கும்போது சிலம்பம் கற்றுக் கொடுப்பதை பார்த்து ஆர்வம் கொண்டு பயிற்சியில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டார். தன்னுடைய விடாமுயற்சியால் திருச்சி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, சென்னை என பல இடங்களில் நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்றுள்ளார். சமீபத்தில் கோவாவில் நடைபெற்ற மத்திய விளையாட்டுத் துறையின் இளையோர் விளையாட்டுப் போட்டியில் 14 வயதுக்குட்பட்டோருக்கான சிலம்பம் சுருள்வாள் பிரிவில் தேசிய அளவில் முதலிடம் பிடித்து தங்கப் பதக்கம் வென்றுள்ளார். மீன்கள் நீரோட்டத்துக்கு எதிராக நீந்தி முன்னேறுவது போல பவித்ரா தடைகளை தாண்டி சாதனை படைத்துள்ளார் என்று அவரது வெற்றி குறித்து பாராட்டப்படுகிறது. தேசிய அளவில் வெற்றி பெற்றுள்ள நான் சர்வதேச போட்டிகளிலும் பங்கேற்று பல பதக்கங்களை பெற வேண்டும் என்பதே எனது நோக்கம். இதற்கு அரசு உதவ வேண்டும் என்று பவித்ரா கோரிக்கை விடுத்துள்ளார். அவரது பெற்றோர், பள்ளி ஆசிரியர்கள், பயிற்சியாளர் என அனைவருக்கும் அவர் நன்றி தெரிவித்துள்ளார். தன்னம்பிக்கையும் உழைப்பும் இருந்தால் எந்த உயரத்தையும் அடையலாம் என்பதற்கு பவித்ராவின் இந்த சாதனை ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பவித்ராவின் இந்த கனவு நனவாக நாமும் வாழ்த்துவோம்.